வேலும் மயிலும் சேவலும் துணை. இராமாயணத்தின் அவதார நாயகன் ராமர் திருவாமாத்தூர் அபிராமேஸ்வரரை வழிபட்டு ராவணனை கொன்ற பாவத்திலிருந்து தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டதாக நம்பப்படுகிறது. சூரபத்மனை அழிப்பதற்கு முருகப்பெருமான் தாய் முத்தாம்பிகை வழிபட்ட ஸ்தலம். ஆலயத்தின் உள்ளே கருவறையில் வீற்றிருக்கும் சுயம்புலிங்கமூர்த்தி அபிராமேஸ்வரர், ராமபிரானின் வேண்டுகோள்படி அனுமன் கொண்டு வந்த லிங்கமூர்த்தி அனுமதீஸ்வரர், சகஸ்ரலிங்கம், குபேரலிங்கம், அண்ணாமலையார், காசி விஸ்வநாதர், வாயு திசையில் உள்ள வாயுலிங்கம், ஈசானமூர்த்தி ஆகிய 8 லிங்கங்கள் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் சிறப்புடைய திருவாமாத்தூர் திருப்புகழ். அரிதிருமால் சக்ராயுதன் அவன் இளையாள் முத்தார் நகை அழகுடையாள் மெய்ப்பாலுமை அருள்பாலா. அரி திருமால் சக்ராயுதன் என்று சொல்லப்படுபவனுக்கு தங்கையும் முக்தாம்பிகை என்னும் பெயரை உடையவளும் ஆகிய அழகுடைய சிவபெருமானுடைய உடலில் ஒரு பாகத்தில் உள்ள உமாதேவி ஈன்ற மகனே என்று போற்றும் திருவாமாத்தூர் திருப்புகழ். கருமுகில் போல்மட் டாகிய அளகிகள் தேனிற் பாகொடு கனியமுதூரித் தேறிய மொழிமாதர் கலவிகள் நேரொப் பாகிகள் மதனிகள் காம குரோதிகள் கனதன பாரக்காரிகள் செயலோடே பொருகயல் வாழைத் தாவிய விழியினர் சூறைக்காரிகள் பொருளளவாசை பாடிகள் புவிமீதே பொதுவிகள் போகப் பாவிகள் வசமழிவேனு கோரருள் புரிவது தானப் போதது புகல்வாயே. தருவடு தீரச் சூரர்கள் அவர்கிளை மாளத் தூழல சமநிலை ஏறப்பாரொடு கொடி வீழ தனதன தானத்தானன என இசை பாடிப் பேய்பல தசையுண வேல் விட்டேவிய தனி வீரா. அரிதிருமால் சக்ராயுத அவனிலையாள் முத்தார் நகை அழகுடையாள் மெய்ப்பாலுமை அருள்பாலா. அறவொடு பூளை தார்மதி அருகொடு வேணிச் சூடிய அழகர்தன் மாதை கேயுரை பெருமாளே. அழகர்தன் மாதை கேயுரை பெருமாளே பெருமாளே.